அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். மாடுகளுக்கு என்ன மாதிரி தீவனம் கொடுத்தா பால் அதிகமாக கறக்கும் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. தீவனம் கொடுத்தா மட்டும் மாடு பால் அதிகமாக கறக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. தீவனம் கொடுப்பது வந்து முதல்ல நம்ம சமச்சீர் தீவனமாக கொடுக்குறோமான்னு பார்க்கணும். இப்போ இன்றைக்குமே வந்து பாலில் ரேட்டு வரல அப்படின்னு பல நண்பர்கள் சொல்லுவாங்க. ஆனால் அப்படி நண்பர்கள் சொல்லும் போதும் விவசாயிகள் சொல்லும் போதும் நீங்கள் ரேட்டு வரல இல்லை பால் வரல அப்படின்னும் போது அவங்க கொடுக்கக்கூடிய தீவனம், இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊர்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10 நாளைக்கு ஒரு பேமெண்ட் வருது, இல்லை 5 நாளைக்கு ஒரு பேமெண்ட் வருது அப்படின்னா அந்த 10 நாளைக்கு ஒரு வாட்டி தான் வந்து புண்ணாக்கே கொடுப்பாங்க. ஆனால் புண்ணாக்கு கொடுக்குற அன்றைக்கி ரேட் அதிகமாக வரும். அப்போ இந்த பால் அளவாக இருக்கட்டும், பாலுடைய தரமாக இருக்கட்டும், இது இரண்டுமே நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் வரும். இப்போ நம்ம அவுட்புட் மட்டும் எதிர்பார்க்குறோம், பால் அதிகமாக வரணும் அப்படின்னு. அப்போ இன்புட்டும் சரியாக இருக்கணும் இல்லையா? அப்போ இன்புட் அப்படின்றது தீவனம். அந்த தீவனத்தில் எல்லா வகையான சத்தும் இருக்கணும், அதை எல்லா மாட்டுக்கும் கொடுக்கணும். அதாவது என்னென்னா, நீங்கள் வெறும் கறவை மாட்டுக்கு மட்டும் பாலை கொடுத்துட்டு கறவை மாடு ஸ்டேஜ் மாறின உடனே இப்போ சினை மாடாக மாறுது அப்படின்னும் போது நீங்கள் தீவனத்தை ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கான சத்து இருக்காது இல்லையா? அப்போ நீங்கள் கொடுக்குற சத்து மாட்டுக்கும் போகும், மாட்டுடைய உறுப்புகளுக்கு போகும், மாட்டு பால் சுரக்கிறதுக்கான இயல்புக்கு போகும். இது எல்லா விஷயமும் சேர்ந்து தான் வந்து பால் வெளில வருது. அப்போ நீங்கள் கொடுக்கறது பாலில் வரும். இப்போ உதாரணத்துக்கு இந்த தாதுப்பாக இருக்கட்டும், நுண்சத்தாக இருக்கட்டும், கொழுப்பு சத்தாக இருக்கட்டும், மாவு சத்தாக இருக்கட்டும், புரதச்சத்தாக இருக்கட்டும், 3 வகை தீவனம் 5 வகையில் சத்து அப்படின்றது தான் நான் அதிகமாக சொல்கிறது. இப்போ இந்த 5 வகையான சத்தில் நுண்சத்துக்களே வந்து ஒரு 27 சத்து இருக்குது. இப்போ இந்த எல்லா சத்தையும் தான் வந்து பாலுக்கு டிகிரிக்கு எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா, கொழுப்பு சத்து, கொழுப்பற்ற இதர சத்து, ஃபேட்டு SNF. அப்போ ஃபேட்டு SNFனு அவங்க பிரிக்கும்போது உங்களுக்கு நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அந்த ஃபேட்டு தான் பாலில் வரும். நீங்கள் ஃபேட் இல்லாமல் வேறு என்னென்ன சத்துக்கள் கொடுக்குறீங்க? இப்போ உதாரணத்துக்கு புண்ணாக்கு அதிகமாக கொடுத்தீங்கன்னா அதில் புரதச்சத்து இருக்குது அப்படின்னா SNF அதிகமாகும். இப்போ நீங்கள் ஃபைபர் அதிகமாக கொடுத்தீங்கன்னா SNF அதிகமாகும். ஆனால் ஃபேட் அப்படின்றது வந்து கொழுப்பு சத்து இருக்கிற பொருள் ஒரு தீவனமாக நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் அதிகமாகும். அப்போ நம்ம என்ன இன்புட் கொடுக்குறோமோ அதுதான் அவுட்புட் ஆகும். ஸோ ஃபீடு மட்டும் ஏதாவது ஒன்று கொடுத்தா பால் அதிகரிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பால் அதிகரிக்கலாம், குறிப்பிட்ட நேரத்தில் பால் அதிகரிக்கலாம். ஆனால் தாதுப்பு கலவை வாங்கி போட்டிங்கன்னா பாலோட ரேட் அதிகமாகும். ஏன் ரேட் அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய தீவனத்தில் எல்லா சத்துக்களும் இருக்காது. ஆனால் திடீர்னு நீங்கள் தாதுப்பு கொடுக்கும்போது அதில் 18 வகையான சத்து இருக்கும்போது அந்த சத்து தான் SNFல ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்போ SNF கூடுறதால உங்களுக்கு ரேட் அதிகமாகும். இதுதான் விஷயம். இப்போ பசும்புல் கொடுக்குறீங்க அப்படின்னா கூட பசும்புல் நிறைய கொடுத்தீங்கன்னா பால் அளவு அதிகரிக்கும், ஆனால் பால் ரேட் கம்மியாகும். ஏன் அப்படின்னா அதில் நீர் சத்து அதிகம். அப்போ நீர் சத்து அதிகமானால் கொழுப்பு சத்து கம்மியாகும். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அப்போ நம்ம சமச்சீர் கொடுத்தோம் அப்படின்னா அந்த மாட்டுடைய இயல்பு என்னவோ, அந்த மாட்டுடைய உற்பத்தி திறன் என்னவோ அதற்கான ரேட் உங்களுக்கு வரும். ஸோ இந்த தீவனம் கொடுத்தா தான் பால் அதிகமாக கறக்குமான்னு கிடையாது. மாடு செலெக்ஷன், ஃபீடு செலெக்ஷன், அது மட்டும் இல்லாமல் உங்கள் பராமரிப்பு, இது மூணும் சேர்ந்ததோட கலவை தான் அவுட்புட்டோட ரிஃப்ளெக்ஷன். ஸோ நீங்கள் இது ஒரு ஃபீடு மட்டும் போட்டு பால் அதிகமாக கறக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. மாட்டுக்கு தேவையான எல்லா சத்தையும் கொடுங்க, அதுக்கு ஏற்ற மேலாண்மையை பண்ணுங்க, உங்களுக்கு ரிசல்ட்டும் வரும், அளவும் வரும். சிந்திப்போம், செயல்படுவோம்.